சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு ரூபாய் 61 லட்சத்தில் வேளாண் இயந்திரங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளுக்கு ரூபாய் 61 லட்சத்தில் வேளாண் இயந்திரங்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வழங்கினார். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக சமுதாய கூடத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற மாவட்ட அளவிலான முகாமை அமைச்சர் KR Periyakaruppan தொடங்கி வைத்து பேசியதாவது: வேளாண் துறை, தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை, வேளாண் பொறியியல் துறை போன்ற துறைகள் வாயிலாகவும் பல்வேறு திட்டங்கள் விவசாயிகளுக்கு செயல்படுத்தப்படுகிறது. விவசாயத்தில் பிற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழகம் தன்னிறைவு பெற்ற மாநிலமாக திகழ்கிறது. வேளாண் இயந்திர உரிமையாளர்கள், விவசாயிகள், பொறியாளர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் ஆகியோர் இந்த முகாமில் காட்சிப்படுத்தியுள்ள புதிய நவீன வேளாண் இயந்திரங்கள், கருவிகள், அதன் முக்கியத்துவம், பயன்பாடு, பராமரிப்பு குறித்து விளக்கம் அளித்தனர். எனவே வேளாண் இயந்திர உரிமையாளர்கள், விவசாயிகள் ஆகியோர் துறை சார்ந்த அலுவலர்களுடன் நேரில் கலந்துரையாடி தங்களது சந்தேகங்களை தெளிவு செய்து கொள்வதற்கும் இந்த முகாம் அடிப்படையாக அமைந்துள்ளது என்றார் அவர். மேலும் முகாமில் கூத்தலூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இடைக்காட்டூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை சேர்ந்த 5 உறுப்பினர்களுக்கு 70% மானியத்தில் மொத்தம் ரூபாய் 24 லட்சத்தில் டிராக்டர், ரொட்டேட்டர், 5 வரிசை கொத்து கலப்பையும் வேளாண் இயந்திரமயமாக்கல் துணை இயக்க திட்டத்தின் கீழ் சிவகங்கை, சிங்கம்புணரி, காளையார்கோவில், இளையான்குடி, கல்லல், மானாமதுரை ஆகிய வட்டாரங்களை சார்ந்த 18 விவசாயிகளுக்கு 50% மானியத்தில் ரூபாய் 36 லட்சத்தில் வைக்கோல் கட்டும் இயந்திரம், நெல் நடவும் இயந்திரம், பவர் வீடர், பவர் டில்லர் ஆகியவை என மொத்தம் ரூபாய் 61 லட்சத்தில் வேளாண் இயந்திரங்களை விவசாயிகளுக்கு அமைச்சர் வழங்கினார். இந்நிலையில் விவசாயிகளுக்கு ரூபாய் 61 லட்சத்தில் வேளாண் இயந்திரங்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வழங்கினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.